யோபுவின் சரித்திரம் ஏழாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிங்க.
காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்?
ம் கொஞ்சம் உங்க நிலைமைகளை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க அதிகாலையில எழும்புறதே பெரிய கஷ்டம் என்று நினைக்கிறீங்க. ஆனா வேதம் சொல்லுது, ஐயோ நீ மண்ணு, நீ தூசி, நீ சாம்பல், நீ தேவனுடைய பார்வையில ஒன்றுமே இல்லை. ஒன்னை விசாரிக்கிறது அதெல்லாம் நீ நினைச்சு கற்பனை பண்ணி பார்க்கவே முடியாத ஒரு காரியம். அப்படின்னா நீ ஒண்ணுமே இல்லாத ஒன்ன நீ எழும்பி இருக்கும்போது அவர் உன் அருகிலே வந்து நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்கிறதற்கும் உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னை விசாரிக்கிறதற்கும் நீ சாதாரண ஒரு ஆளு, அதெல்லாம் பெரிய காரியம்னு சொல்றார். அந்த வசனத்தை பாருங்க, காலை தோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷம் தோறும். அப்படின்னா ஒரு மணிக்கு ஜெபம் பண்றோம், அதுல அறுபது நிமிஷம் இருக்கு. ரெண்டு மணிக்கு ஜெபம் பண்றோம், நூத்தி இருபது நிமிஷம் இருக்கு. அந்த அந்த நிமிஷம் தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? விசாரிக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். நம்ம யாரும் மண்ணும் குப்பையும் ஒண்ணு இல்லாதவங்க. அப்ப நம்ம எழும்பும் போது அவர் என்ன செய்யறார்? விசாரிக்கிறார். உனக்கு என்ன வேணும், உன்னோட தேவைகள் என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ நம்ம பெரிய தியாகம் பண்ணது போலையும், நான் ரெண்டு மணிக்கு எழும்பிட்டேங்கிறது போலையும், நான் மூணு மணிக்கு எழும்பிட்டேங்கிறது போலையும் ஒரு பெரிய ஒரு எண்ணம் இல்லை. நம்மளை விசாரிக்கிறதே பெரிய காரியம். இப்போ ஒரு கலெக்டரோ இல்லை ஒரு பிரைம் மினிஸ்டரோ ஒரு சீஃப் மினிஸ்டரோ வந்து உங்களை விசாரிச்சா நீங்க எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அதை காட்டிலும் பெரியவர், மகா பெரியவர், சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் நம்முடைய தேவன். அப்போ அவர் நம்மளை காலையில விசாரிக்கக்கூடிய தேவனா இருக்கார். அப்போ அவருடைய சன்னிதானத்துல நம்ம எழும்பும் போது சோர்வு இல்லாமல் உற்சாகமாக சந்தோஷமாக தான் அவர் சன்னிதானத்துல போகணும். யாத்திரையாகமும் முப்பத்தி நான்கு அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க. தேவ மனுஷனாகிய மோசேயை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ என்ன விடியற்காலையிலே எழும்பி ஆயத்தமாகி. வாசிங்க.
விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில்.
ம் ம் பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒவ்வொருத்தங்க நம்ம அதாவது தேவ மனுஷன் மோசே முகமுகமாக பேசின அந்த மனுஷனை போல வேற யார் இடத்துல இல்லை என்று பழைய ஏற்பாட்டில் மோசேயை குறித்து சாட்சி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட அந்த மோசேயை ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறாண்டா, நீ என்ன செய்யணும், மற்ற மக்களை போல இழுத்து மூடிட்டு இருக்க கூடாது. அவங்க தூங்குறாங்களேன்னு சொல்லி நீ இருக்கக்கூடாது. எப்படி நீ என்ன செய்யணும், அதிகாலமே எழும்பணும். விடியற் காலத்துல நீ என்ன செய்யணும், அரைகுறையா தூக்க முகத்தோடயே வந்துடாத. நீ என்ன செய், ஃப்ரெஷ் பண்ணி நீட்டாகி அதுக்கப்புறம் அதுக்கேற்ற பரிசுத்தத்தோட நீ என்ன செய்யணும், அவருடைய சமூகத்துல விடியற் காலையிலே வந்து என் சமூகத்துல வந்து நில்லுங்கிற. உங்களை நீங்க யோசித்து பாருங்க, என் நிலைமை எப்படி இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், ரெண்டு மணிக்கு எழும்பி ஜெபிக்கிறதே பெரிய காரியம், மூணு மணிக்கு எழும்பி ஜெபிக்கிறதே பெரிய காரியம். அந்த எண்ணத்தை அப்படியே விட்டுருங்க. நாம் எழும்பிதான் ஆக வேண்டும், நாம் ஜெபித்து தான் ஆக வேண்டும். நம்ம விசாரிக்கிறதுக்கு ஒரு தேவன் கவனமா இருக்கிறாரே, அதை பாக்கியம் என்று எண்ணுங்க. அதான் முக்கியம். அந்த ஒரு தாழ்மை, அந்த ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வரும்போது எழும்பி ஜெபிக்கும் போது இன்னும் உங்களை சுத்தப்படுத்துவீங்க. இன்னும் அதுக்கு முந்தின நாளே ஆண்டவரே என்று சொல்லி என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே சொல்லி படுப்பீங்க. அந்த வாழ்க்கை, அந்த ஜெப ஜீவியம் ரொம்ப அழகா இருக்கும்.